டாப் மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P.N. BIKE Kumar பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா மகேந்திரா செஞ்சிரோ செஞ்சிரோக்கு ஒரு அஞ்சு விதமான சிடி யூனிட் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லி வீடியோ பதிவு நிறைய பண்ணியிருக்கோம் ஒரு பத்து வருஷமாகவே. இதுவும் ஒரு இதுதான். இது பார்த்தீங்கன்னா தெரியும், Passion Pro, Splendor Pro, Honda N X N X G, H F Deluxe, மற்றபடி ஒரு அஞ்சு வண்டிகளுக்கும் வரக்கூடிய சிடி யூனிட் தான். ஒரே லைன் தான் இது. லைன் வித்தியாசம் ஒன்றுமே கிடையாது. அஞ்சு வண்டிக்குமே ஒரே லைன் தான். உங்களுக்கு மகேந்திராவில் மட்டும் அந்த லைன் கலர்கள் மட்டும் மாறும். இது பேசிக்காக தெரியும் எல்லாருக்குமே. இது பார்த்தீங்கன்னா பிளாக்கில் ரெட் கோட், இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு, பேட்டரியினுடைய ப்ளஸ்ஸு. இது தெரியும் உங்களுக்கு. எஸ் எஸ்டி காயில் போகக்கூடிய பவர் சப்ளை, அது இந்த ஹோண்டா குரூப்பில். இது தெரியும். க்ரீனு க்ரீன் வந்து நான் எர்த்து வந்து இது வந்து கலர் வேறு இருக்குது. இது வந்து ப்ளூவில் வந்து ஒயிட் கோடு போட்டு தான் பிக்கப் காயில். மொத்தமே நாலே ஒயர் தான். ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த மகேந்திரா செஞ்சுரோ வண்டிகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏற்கனவே ஸ்கூட்டி பெப்பு போட்டு ஆல்ட்ரு பண்ணால் நிறைய வண்டி நிறைய பேருக்கு சிரமமாக இருக்குன்னாங்க. ஸ்கூட்டி பெப் போனால் அதுக்கு மேக்னெட் டிப்பு கிரைண்டிங் பண்ணி, இது டிப்பெலாம் கிரைண்டிங் பண்ண தேவையில்ல, இந்த டைப்லேயே போட்டுடலாம். இப்போ பத்தே நிமிஷத்தில் அந்த வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். தெரியும் உங்களுக்கு. இந்த பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாக்கில் எல்லோ வந்தால் ஹீரோ குரூப்புங்களுக்கு எஸ்டி எஸ்டி காயில் போர்டு லைனு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் பிளா பிளாக்கு, இதுதான் எஸ்டி காயில் போகக்கூடிய லைனு. இந்த மாதிரி ஒரு லைன் பண்ணிக்கணும். க்ரீன் தெரியும் எல்லாருக்குமே. ஹீரோ குரூப்பில் வந்து எர்த்து, இந்த வண்டி வந்து பிளாக்கில் வரும். இந்த சாக்கெட்டை கட் பண்ணிங்கன்னா பிளாக்கில் வந்துடும். இது கொடுத்துக்கலாம். இது கலர் வேறு. இது வந்து பிக்கப் காயில். இந்த வண்டி வந்து பிக்கப் காயில் வந்து ஒயிட் கலரில் வரும் மகேந்திரா செஞ்சுரோவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வரும். க்ரீன் ப்ளூவில் ஒயிட் கோடு போட்டது வரும். இது ஒயர் மட்டும் கலர் வேறு இருக்குது.
வச்சுக்கோங்க.
இது தெரியும் உங்களுக்கு. பேட்டரியுடைய ப்ளஸ்ஸு வந்து மகேந்திராவில் வந்து ரெட்டில் ஒயிட் கோடு போட்டு வரும். சாவி ஆன் பண்ணால் பவர் சப்ளை வரும் உங்களுக்கு.
இது உங்களுக்கு ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர்னுடைய சாக்கெட் தான். Shine, super Splendor, Glamour, H F Deluxe எல்லாம் வண்டியுடைய சாக்கெட் ஒரே சாக்கெட் தான், சிங்கிள் பேஸ் சாக்கெட்டு. இது போட்டில் போதும் மகேந்திரா செஞ்சுரோ வந்து உங்களுக்கு கரெக்டாக ஸ்டார்டிங்காக கிளியராக இருக்கும் வண்டி. ஒரிஜினலோடய உங்களுடைய பிக்கப்பு நல்லாயிருக்கும், ப்ராப்ளமே வராது. நாளைக்கு ஏதாவது சப்போஸ் போனாலும் ஈஸியாக உங்களுக்கு மாற்றிக்கலாம், ஒரு ஆயிரரூவா செலவில். சாக்கெட் மட்டும் உங்களுக்கு பழைய வண்டி ஒயரிங் சாக்கெட்டோட கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை புது சாக்கெட் கூட விற்கிறாங்க, அந்த மாதிரி வாங்கி நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து வண்டியினுடைய ஒரிஜினல் சாக்கெட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி இந்த சீடியும் ரிமூவ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். கொஞ்சம் பெப்பாக இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஏன்னா மேக்னெட்டை கழட்டி கிரைண்டிங் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். டைரெக்டாகவே லைன் பண்ணிடலாம். சில வண்டியில் வந்து உங்களுக்கு டைரெக்டாக லைன் பண்ணுறப்போ வராது. அது வந்து பிக்கப் கலந்து ரிவல்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது பிக்கப் கலந்து ரெண்டு ஒயர் வரும். ரிவல்ஸ் மட்டும் மாற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரண்ட் வந்து க்ளியராக வந்துடும். அதுக்காக ஒரு சின்ன பதிவு அது. Thanks நண்பர்களே.
ஒன்பதரை மணி வந்தேன்.
சரி சரி.
இங்கே ஒரு மணிக்கு வந்தேன். மணி ஒரு மழைன்னா மூஞ்சி நமக்கு வெளியே அடைக்க முடியாதா?